Vikatan டிவிக்கு சப்ஸ்கிரைப் செஞ்சவங்க சேனலின் ரெகுலர் அப்டேட்களை உடனே பெற உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க.
சென்னை காசிமேட்டில் கரையோரம் மற்றும் திறந்த வெளியிலெல்லாம் மீன் விற்பாங்கல்ல, அந்த மீனவர்கள் கிட்ட போய் இங்கே நீங்கள் இனிமேட்டு வியாபாரம் செய்யக்கூடாது, பக்கத்தில் இருக்கிற தமிழக அரசோட மீன் அங்காடியில தான் நீங்கள் வியாபாரம் செய்யணும்னு சொல்லலை, மிரட்டியிருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம்.
திடீரென்று மீன்துறை அதிகாரிகள் தேவையில்லாமல் ஒரு மீன் விற்கும் தளமாக உருவாக்க உருவாக்கி அந்த மீன் விற்கும் தளத்தில் போக வேண்டும் என்று வற்புறுத்து வற்புறுத்துகிறார்கள். அந்த மீன் விற்கும் தளம் மீன் விற்பதற்காக உருவாக்கப்பட்டது அல்ல, அவர்களுக்கே தெரியும். அது வந்து எக்ஸ்போர்ட் ஜோன், பட் வெளிநாட்டு மீன் ஏற்றுமதியாளர்களுக்காக உருவாக்கப்பட்டது. அந்த வெளிநாட்டு மீன் மீன் ஏற்றுமதியாளர்களுக்கு அது அது வந்து சூட்டபிள் ஆகலை, சரி வரலை என்பதால் இப்போது அதை மீன் விற்றாதான் நீங்கள் இவ்வளோ அங்கே போய் மீனவர்கள் போய் அங்கே அந்த உள்ளே போய் மீன் விற்கணுன்றாங்க. உள்ளே போய் மீன் விற்கிறதுக்கு எந்த விதமான வசதியும் வாய்ப்புகளும் இட போதிய அளவுக்கு இல்லாததால் நாங்கள் அங்கே மறக்கிறோம், அவங்க போக முடியாதுன்ட்டு. ஆனால் மீன்பிடி துறைமுக மீன் மீன்பிடி மீன் மீனவ இலாக்கா என்ன என்ன கூறுகிறது என்றால், விசைப்படகு சங்கத்தில் உங்களுக்கு நாங்கள் செய்கின்ற சலுகைகளை செய்ய மாட்டோம், எங்களுக்கு வந்து அந்த இடம் வந்து செயல்படணும், அந்த செயல்படணும்னா நீங்கள் வந்து மீன் விசைப்படகு உரிமையாளர்கள் அங்கே போய் மீன் விற்கணும்னு அவங்கள மிரட்டி வருகிறார்கள். அந்த மிரட்டல் காரணமாக அங்கே போய் மீன் விற்கிறாங்க. நாங்கள் அங்கே வந்து மீன் வாங்க மாட்டோம், எங்களுக்கு மீன் வாங்குறதுக்கு எந்த வசதியும் கிடையாது, ஐஸ் கடை கிடையாது, நாங்கள் மீன் வாங்குறதுக்கு மீன் வாங்கி நாங்கள் ஐஸ் பண்ணுறோம் பண்ணுவோம் அந்த மாதிரி செட்டுங்க கிடையாது. பெண்களுக்கு பாதுகாப்பாக இரவு இரவில் வந்துட்டு எங்கள் செட்டுங்கள்லாம் பெண்கள் படுத்துப்பாங்க, அவங்க அந்த மாதிரி வசதி அங்கே கிடையாது. எந்த விதமான வரசு வசதியும் இல்லை என்று நாங்கள் போராடி வருகிறோம்.
இந்த நிலையில எங்க உயிருக்கும் சரி எங்க உடைமைக்கும் சரி சுத்தமா பாதுகாப்பே இல்லாத இடத்துக்கு போக சொல்லி அதிகாரிகளும் ஆட்சியாளர்களும் எங்களை வந்து ரொம்ப கொடுமைப்படுத்துறாங்க. அது மட்டும் இல்லாம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டுல இந்த மாதிரி செஞ்ச ஒரு சின்ன முயற்சினால மூணு பெண்கள் கடல்ல விழுந்து உயிரே இழந்துட்டாங்களாம். காசிமேடு கடற்கரை சாலையை வந்து விரிவாக்கம் செய்யறது வந்து அரசோட திட்டம். அது வந்து நாங்க தடுக்கவும் இல்லை. அது மட்டும் இல்லாம அவங்க வரையறை செஞ்சிருக்க இடத்துல போய் நாங்க மீனும் விற்கல. இது வந்து அவங்க அளந்து பார்த்து அவங்களே ஒப்புக்கொண்ட ஒரு உண்மை. இதெல்லாம் முடியிற நேரத்துல எங்களை அந்த இடத்த விட்டு போக சொல்லி ரொம்ப வலியுறுத்துறாங்க. இதை வந்து எங்களால யார்கிட்டயும் சொல்லவும் முடியல, மெல்லவும் முடியல, அப்படிப்பட்ட ஒரு கஷ்டத்துல இருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. சரி சொல்லுங்க, என்ன பிரச்சனை, ஏன் அந்த இடத்துக்கு போக மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, கடற்கரையோட சுற்றுப்பாதை வழியா சென்னை துறைமுகத்துக்கு ஒரு சாலை இருக்கு, அந்த சாலை மேல உட்காந்து எங்களை மீன் விற்க சொல்றாங்க அப்படின்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லாம மீன் வாங்கலையாமா மீன் அப்படின்னு சொல்லிட்டு எங்க பெண்கள் எல்லாம் எப்படிங்க மேம்பாலத்துல உட்காந்து மீன் விற்பாங்க, அது நாலு ஊருக்கு எதிரொலிக்கும், கொஞ்சம் தவறுனாலும் அவங்க தண்ணிக்குள்ள விழுந்து இறந்தே போயிடுவாங்க, இந்த விஷயம் எல்லாம் அதிகாரிகளுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும் அப்படின்னு சொன்னாங்க. மேலும் அது சுத்தமா பாதுகாப்பே இல்லாத ஒரு இடம், சங்கிலி பறிப்பெல்லாம் காலையிலேயே ரொம்ப சுலபமா நடக்கும். ஸோ இதெல்லாம் நாங்க ஏழு வருஷமா அவங்களுக்கு சொல்லி புரிய வச்சு ஒரு முடிவுக்கு வந்தா மறுபடியும் நீங்க அந்த இடத்துக்கு தான் போயாகணும்னு வலியுறுத்துறாங்க. இது எந்த விதத்துல நியாயம் அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்புறாங்க.
டெல்லியில விவசாயிகள் எல்லாம் அவ்வளோ போராடினாங்க வெயில்ல. நாங்க அந்த மாதிரிலாம் போராட்டம் பண்ண மாட்டோம், கடல்ல போய் நின்று ஆஹா அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டோம், நேரா கடல்ல குதிச்சு செத்தே போயிடுவோம், இந்த இடத்த விட்டு போக சொன்னா எங்க பொணமா தான் நாங்க போவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கதறலா சொன்னாங்க.
நாங்கள் முப்பத்தஞ்சு வருஷமாக மீன் விற்கிறோம்பா. நாங்கள் நைட்டு ஒரு மணிக்கு வருவோம், மீன் எடுப்போம். இங்கே எங்களுக்கு வசதியாக இருக்கும் வர்றதுக்கு போகிறதுக்கெல்லாம். அங்கே போனால் மீன் போகிற வழியிலே பையெல்லாம் அறுத்துன்னு போயிடுவாங்க. அங்கே போய் எங்களால் மீன் விற்க முடியாதுப்பா. வாங்கி வச்சா கூட அந்த மீனை திரும்ப அங்காட்டி தூக்கின்னு போயிடுவாங்க. அதனால் எங்களுக்கு இந்த இடம் தான்ப்பா வேணும். இந்த இடத்த விட்டு நாங்கள் போக மாட்டோம். என்ன ஆனாலும் சரி, உயிர் போனால் கூட நாங்கள் போக மாட்டோம் இந்த இடத்த விட்டு.
திமுகவோட முன்னாள் மீன் வளத்துறை அமைச்சரா இருந்த கே பி பி சாமி என்ன சொன்னார்னா, திமுக இருந்த வரையில ரெண்டு கோடி ரூபாய் செலவு பண்ணி மேற்கூரையெல்லாம் போட்டு கொடுத்தோம். ஆனா அதிமுக என்ன பண்றாங்க, ஒண்ணுமே பண்ணல. ஒரு ரோடு வசதி இல்லை, ஒரு ஸ்ட்ரீட் லைட் இல்லை, எதுவுமே பண்ணாம இந்த மீனவர்கள் எல்லாரையுமே இந்த இடத்துல இருந்து ஒரு புது இடத்துக்கு மாத்தணும் அப்படின்ற ஒரே நோக்கம் தான் வச்சிருக்காங்க. மீனவர்கள் எல்லாரையும் கட்டாயப்படுத்தி இந்த இடத்துல இருந்து புதிய இடத்துக்கு மாத்துனீங்கன்னா ஒரு பெரிய போராட்டமே தளபதி ஸ்டாலின் தலைமையில வெடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எச்சரிக்கையை கொடுத்திருக்காருன்னு சொல்லலாம். நாட்டோட தலைநகரான டெல்லியில விவசாயிகள் கதறினாங்க. அதே மாதிரி தமிழகத்தோட தலைநகரான சென்னையில மீனவர்கள் கதறாங்க.